This video sponsored by BuyMote e-commerce Private Limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
Hai friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சோப் தான் செய்ய போகிறோம். இந்த சோப் செய்கிறதுக்கு 6th third term புக்கில் பேஜ் நம்பர் 38ல் எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்காங்க. அவங்க வந்து 10 கிராம் சோப் செய்கிறதுக்கு போட்டிருக்காங்க. நம்ம வந்து 50 கிராம் செய்ய போகிறோம். நான் 50 கிராம் சோப் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட்டில் எழுதி வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 45 கிராம், விளக்கெண்ணெய் 2.5 கிராம், வெண்ணெய் 2.5 gram, caustic soda 8.75 gram, RO water 17.5 gram. இப்போ எப்படி சோப் செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோப் செய்ய தேவையான பொருள்லாம் என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. காஸ்டிக் சோடா, RO water, வடிகட்டி, பீட்டர், லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில். பட்டா நீங்கள் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் இல்லை வேறு எசென்ஷியல் ஆயில் எடுத்துக்கலாம். ரெண்டு குட்டி டப்பா எடுத்துக்கோங்க. மோல்டு, சோப் மோல்டு, முக்கியமாக இந்த மெஷரிங் இது வேணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய டப்பா. முக்கியமாக நீங்கள் மாஸ்க் போட்டு செய்யுங்க. ஏன்னா காஸ்டிக் சோடா ஆர்ஓ வாட்டரோட கலக்கும் போது புகையாட்டம் வரும். அது மூக்கில் போனால் ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகும். காஸ்டிக் சோடா, இது வந்து காஸ்டிக் சோடா, இது வந்து ஆர்ஓ வாட்டர். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வைக்கணும். காஸ்டிக் சோடாவை அளக்கும் போதும் கலக்கும் போதும் நம்ம கையில் வந்து க்ளவுஸும் மாஸ்க்கும் இருக்கணும். இந்த காஸ்டிக் சோடாவை தொடும் போது கையில் அரிக்கும். நீங்கள் அதனால தான் க்ளவுஸ் போட்டுக்கணும். முக்கியமாக நீங்கள் மாஸ்க் போட்டுக்கணும். இந்த காஸ்டிக் சோடாவை தண்ணி ஆர்ஓ வாட்டரில் கலக்கும் போது காட் வரும். அதனால தான் இந்த மாஸ்க்கை இப்படி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்க் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ காஸ்டிக் சோடாவையும் ஆர்ஓ வாட்டரையும் கலக்கலாம். இப்போ ஆர்ஓ வாட்டர் தண்ணியை வந்து காஸ்டிக் சோடாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், பபுள் பபுளாக வருது. இப்போ இந்த பீட்டரை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மொல்லமாக மிக்ஸ் பண்ணணும். கையில் மேலே தெளிக்காமல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் அடியில் தொட்டுறாதீங்க, சூடாக இருக்கும். முக்கியமாக க்ளவுஸ் போடுங்க. க்ளவுஸும் மாஸ்க்கும் போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 90 கிராம் அளந்து வச்சாச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து இப்போ மெஷர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ விளக்கெண்ணெய் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டேன். இப்போ பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பட்டர் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம கலந்துக்கலாம். பட்டர் காஸ்டிக் சோடா வந்து சூடு குறைஞ்சி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சு. காஸ்டிக் சோடாவை வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஸ்டிக் சோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளாக் வைஸாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மோல்டில் ஊற்றலாம். சோப் மோல்டில் ஊற்றியாச்சு. இது வந்து என்னோடய ஸ்கூல் ப்ராஜெக்ட்காக ஊற்றிருக்கேன். சோப் ஊற்றியாச்சு. நாளைக்கு காலையில் எடுத்து பார்க்கலாம். இங்கே சோப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சோப் மோல்டுலேருந்து சோப் எடுக்கலாம். இங்கே பாருங்க, சோப் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களே வீட்டில் ஈஸியாக செய்யலாம்.
Thank you for watching.
Thank you for வாட்சிங்.